நாமக்கல் அருகே ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் வினோத விழா நடந்தது. பக்தர்கள் அனைவருக்கும் கறி விருந்தும் நடந்தது அதிசயமாகவே தெரிந்தது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ளது மலையாம்பட்டி கிராமம். இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த பொங்கலாயி அம்மன் கோவில் உள்ளது. கோவிலின் திருவிழா வருடந்தோறும் ஆடி மாதம் மூன்றாம் தேதி நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாவில் பெண்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்பது ஐதீகம். சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே திருவிழா நடைபெறும் போது கனத்த மழை பெய்த போது பெண் ஒருவர் அருகிலிருந்த கிணற்றில் விழுந்து விட்டதாக தெரிகிறது. இதனால் பெண்கள் யாரும் இந்த கோவில் விழாவில் பங்கு கொள்வதில்லை என்று வாய் வழியாக செய்தியும் காணப்படுகிறது. இந்த திருவிழாவின் போது நள்ளிரவில் பொங்கலாயி அம்மனுக்கு மலையாள பூசாரி பூஜைகள் செய்து வேண்டுதலுக்காக கொண்டு வரப்பட்ட ஆட்டுக்கிடாக்களை பலி கொடுத்து கறி சமைக்கிறார்கள். முன்னதாக சுமார் இரண்டாயிரம் கிலோவுக்கும் மேலான அரிசியை பொங்கல் வைத்து அதை உருண்டையாக செய்து வந்திருக்கும் அனைவருக்கும் விருந்து படைக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள மதுரை, சென்னை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.